அதை வீடியோவாக பதிவு செய்து தன்னிடம் தருமாறு கேட்டார். அதுபோல அவர்களும் செய்தனர். பின்னர் அந்த வீடியோக்களை வைத்து பெரிய மனிதர்களை எல்லாம் மிரட்ட துவங்கினார். பெரிய புள்ளிகளிடம் இந்த வீடியோக்களை காண்பித்து அதை வைத்து பணம் கேட்டு மிரட்டினார். எந்த விஐபிக்கு பெண்களை அனுப்பினாலும் நடக்கிற விஷயங்களை அப்படியே மறைவாக இருந்து புகைப்படம் எடுப்பது, முடிந்தால் முழு நீள வீடியோ எடுப்பது சங்கரின் பொழுதுபோக்காக இருந்தது. சாவகாசமாக அந்த ஆதாரங்களை சம்பந்தப்பட்டவர்களிடம் நசுக்காக தெரிவித்து நடுநடுங்கி போகிறவர்களிடம் நிறைய சாதித்துக் கொண்டான். அவர் ஊரில் சில நல்ல விஷயங்களையும் செய்ய துவங்கினார். ஏழை குழந்தைகளுக்காக பள்ளிக்கூடம் கட்டுவது, ஏழை மக்களுக்கு உதவுவது என சில விஷயங்களையும் செய்தார் ஆட்டோ சங்கர். இதனிடையில் எல்லா தொழில்களுமைப் போல இவன் செய்த தொழிலிலும் போட்டி ஏற்பட்டு பெண்களை பங்கிடுவதில் பிரச்சனைகள் எழுந்த காரணத்தால் தன்னை எதிர்க்க நினைத்தவர்களையும் துரோகம் செய்ய நினைத்தவர்களையும் வெட்டி கூறு போட்டான். அப்படி கொலை செய்த உடல்களை தம் வீட்டு சுவற்றிலேயே புதைத்து வைத்தான். அப்படி கொலையான சம்பத் என்பவரின் மனைவி விஜயா தன் கணவனை காணாமல் போன வில்லை என்று போலீசிடம் புகார் கொடுத்ததும் போலீசார் விசாரணையை ஆரம்பிக்க தோண்ட தோண்ட பிணங்கள் வந்தது.
ஆட்டோ சங்கர் அளவுக்கு பரபரப்பாக பேசப்பட்ட பெருமை வேறு எந்த கிரிமினலுக்கும் இல்லை. இவனை அடிப்படையாக வைத்து ஒரு சினிமா கூட வந்தது. இந்த வழக்கில் மேலும் 5 பேர் கைதாக தொடர்ந்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் பரபரப்பாக நடந்தது வழக்கு. அரசியல் அதிகார வர்க்கம் புகுந்து விளையாடியதன் விளைவு சங்கர் நிராதரவாக நின்றான். ஒட்டுமொத்த குற்றவாளிகளில் ஆட்டோ சங்கர், எல்டின், சிவாஜி மூவருக்கும் தூக்கு தண்டனையும் மற்ற 5 பேருக்கு ஆயுள் தண்டனையும் விதித்து தீர்ப்பானது. உயர்நீதிமன்ற அப்பீலில் ஆயுள் தண்டனையிலிருந்து 2 பேர் மட்டும் விடுதலை. ஆட்டோ சங்கர், எல்டின் இருவருக்கும் தூக்கு தண்டனை விதித்ததை உறுதி செய்தது சுப்ரீம் கோர்ட். இதற்கிடையில் சென்னை சிறைச்சாலையிலிருந்த ஆட்டோ சங்கர் தன் சகாக்களுடன் ஒரு நாள் தப்பித்துப் போனான். மறுபடியும் போலீசாரிடம் சிக்கினான். ஆனால் இந்த எஸ்கேப் ஒரு திட்டமிட்ட நாடகம் என்றும் சங்கர் வசம் இருந்த சில VIP ஆதாரங்களை கைப்பற்றி அழிப்பதற்காக நடந்தேறிய முயற்சி அது என்றும் சொல்லப்படுவது உண்டு. பின்னர் சேலம் சிறையில் அடைக்கப்பட்டான் சங்கர். கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினான். அவனது குடும்பம் உதவுவதற்கு யாருமின்றி கெட்டு அழிந்தது. சங்கரும் எல்டினும் அனுப்பிய கருணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. சங்கரின் மனைவியும் எல்டினின் மனைவியும் தூக்கு தண்டனையை நிறைவேற்ற தடை விதிக்கும்படி உயர்நீதிமன்றத்தில் மனு செய்தார்கள். அது நிராகரிக்கப்பட அப்பீலுக்கு போனார்கள். பலனில்லை. ஏப்ரல் 27ஆம் தேதி சங்கருக்கு தூக்கு தண்டனை என்று உறுதி செய்யப்பட்டது. முதல் நாள் நள்ளிரவு வரைக்கும் அதை ரத்து செய்ய பலவிதமான முயற்சிகள் நடந்தன. சரியாக 19 வருடங்களுக்கு பிறகு ஒரு கொலை குற்றவாளி தூக்கிலிடப்படும் சம்பவத்தை சந்தித்தது சேலம் மத்திய சிறைச்சாலை. ஏப்ரல் 27ஆம் தேதி ஆட்டோ சங்கருக்கு தூக்கு. விடியற்காலை 3 மணி இருக்கும். அந்த செல்லின் மூலையில் உட்கார்ந்தபடியே அசந்து கிடந்த ஆட்டோ சங்கரை எழுப்பினர். உடனேயே எழுந்துவிட்ட சங்கர், போன் வரலையா இன்னோ என்று கேட்டான். இன்னும் 2 மணி நேரம் கழித்து தூக்கு மேடையில் நிற்கப் போகிற மரண தண்டனை கைதியான சங்கர் எப்படியும் தான் காப்பாற்றப்படுவோம் என்று அந்த நிமிடத்திலும் திடமாக நம்பியதுதான் ஆச்சரியம். சேலம் மத்திய சிறைச்சாலை பகுதி முழுக்க அந்த